ஓம் சிவாய நமகா, நமச்சிவாய சிவாய நமகா, சிவே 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 சிவே, ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகம் என்றால் இன்றைக்கி காலம்பரை நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு விளக்கேற்றுறோம், ஒரு காரியத்துக்காக போகிறோம். அந்த காரியம் நடக்கணும், நடந்துட்டால் அதை மறந்துடுவோம். மறுநாளைக்கு போகிறோம், இன்னொரு காரியம் நடக்கணும், நடந்துட்டால் அதை மறந்துடுவோம். இப்படியே பல லட்சம் கோடி காரியங்கள் இறைவனால் நடந்து கொண்டே இருக்கிறது. என்ன அப்படி நடக்கும் பொழுது நேற்று வேண்டினது நடந்தது என்ன, நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இது மாதிரி வேண்டிகிட்டே போய் தினமும் ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டே வரமே, நடந்துகிட்டே இருக்கே, இதனால் நமக்கு என்ன சௌரியம் அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்த்தோம்னா என்ன மிச்சம்? நம்ம கேட்டதை கொடுத்தான். ஆனால் கேட்காமலே கொடுப்பான் இறைவன் என்பதை தெரிந்து கொள்வது இல்லை. அதைவிட ஒரு சர்க்குரு ஒருவர் இருந்தால் நீ அப்படியே கலங்கமற்ற ஒரு ஆடாத அசையாத ஒரு பெரிய திருக்குளம் போல, அலையே இல்லாத கடல் போல அப்படியே யதார்த்தமாக அப்படி இருந்துட்டாக்க அவங்களுக்கு என்னென்ன தேவை படைச்சவனுக்கு தெரியாத? விதை இட்டவன், நம்ம இருக்கோம் நம்ம இருக்கோம் ஒரு வயலில் விதை போடுறோம், நெல் போடுறோம், வீட்டுக்கு வரோம், நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு தூங்கிடுறோம். ஆனால் விதை தூங்குவதில்லை. அதுபோல் நம்மை கண்ணும் கருத்துமாக காத்து கொண்டு இருக்கின்றவர் வாத்தியார். வாத்தியார் வாத்தியார்னா நமக்கு பூலோகத்துக்கு மட்டும்தான் கிடையவே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அவர் இந்த மனுடைய வீட்டுக்கு எனக்கு தான் சொந்தம், நாங்கள் ஒரு ஐநூறு பேர் ஒரு சத்தங்கமாக இருந்தோம், எங்கள் எங்கள்கிட்ட தான் மட்டும் பேசுவார், எங்கள்கிட்ட சொன்னதெல்லாம் நடந்துட்டுருக்கு, அதுக்கு மேலே எவன்கிட்டையும் யார்கிட்டையும் பேசலை, கிடையவே கிடையாது. திரையிலிங்க சுவாமிகர்னு இன்றைக்கி இருக்கார், அன்றைக்கி இருக்கார். ஒரே நேரத்தில் காசிலையும் சரி ராமேஸ்வரத்துலையும் சரி இன்றைக்கும் தோன்றிக்கொண்டே இருக்கிறார். மகான்கள் ஒவ்வொரு வடிவிலும் ஒவ்வொருத்தருடன் உரையாடி கொண்டு விலங்குகள், பறவைகள், பட்சிகள் அத்தனையுடன் சம்சாரம் செய்வது போல அவருடைய சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி எனக்கு மட்டும்தான் நான் இருந்து கேள்விப்பட்டேன், அதுக்கு மேலே எனக்கு தெரியாது. அதை வேணும்னா சொல்லலாம், அதுக்கு மேலே தெரியாது. அதுக்கு மேலே நடந்ததெல்லாம் ஒரு பேரு கொண்ட ஒரு வர்த்தகமானது இன்னாருக்கு தான் சொந்தம் அப்படின்னாக்கா அந்த ஊர் ஒரு ஹோட்டல் அடிச்சுங்கோ, ஒரு பேர் போட்டிருக்கார் முருகன் கபே. முருகன் கபேக்கு வந்து ஒரே ஒரு கடை தான் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரைட். அதே முருகன் வந்து உலகத்தில் பொதுவானவர் இல்லையா? பல கோடி இடங்களில் முருகன் கபேன்னு இருக்கும்ல. அப்போ இந்த முருகன் கடையெல்லாம் கிடையாது அப்படின்னு அப்படி நம்ம நினைப்பது தவறு. அதான் நம்முடைய மனித அறிவு. இப்படி தான் நமக்கு கண்ணால் பார்த்து காதால் கேட்டதை மட்டுமே வைத்துக்கொண்டு நாம் ஒரு கற்பனையில் என்ன செய்கிறோம்? நம்ம அதாவது சொல்லுவாளே, இதுக்கு மேலே என்ன என்னக்கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லிகிட்டே போயிட்டாரு, இனிமேல் எதுவுமே கிடையாது, இதெல்லாம் இதுக்கு மேலே எல்லாம் சொல்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது, இந்த ஒன்று தான் ஒஸ்தி லிஸ்ட்டு, ஒரே ஒரு பெருமாள் நான் கும்பிட்றேன் அந்த பிள்ளையார், அந்த கோயிலை தவிர எதுவுமே சொல்லவே இல்லை, எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு எங்கள் வாத்தியார் எங்கேயோ போயிட்டார், காசிக்கு போயிட்டார், ராமேஸ்வரம் போயிட்டார். அதுக்கு பிறகு என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவர் அதான் சொன்னார். உங்ககிட்ட நடந்தது ஒன்று, என்னக்கிட்ட நடந்தது பல. பட் என்னக்கிட்ட நடந்தது உங்ககிட்ட நடந்தது, நான் உங்ககிட்ட நடந்தது பொய்ன்னு நான் சொல்லக்கூடாதுல்ல, உண்மையாக இருக்கும், அதையும் நான் சேர்த்துக்கணும். இது மாதிரி சித்தர்கள் கங்கையினுடைய மணலையும் எண்ணி விடலாம். வாத்தியார் சொல்வார், அகஸ்தியருடைய அவதாரத்தை எண்ண முடியாது. கங்கையினுடைய மணல் எப்படி ஒரு கையில் மணல் எடுத்தோம்னா எண்றதுக்கே நமக்கு இந்த ஆயுள் பத்தாது. கங்கையினுடைய மணலை என்னாலும் என்னாலும் அகஸ்தியனுடைய அவதாரத்தை எண்ணவே முடியாது. அப்படி தான் உண்மை யதார்த்தம். நம்மளுடைய உடம்புல ஓடுகின்ற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோமா? மூணு நாடி தெரியும், நாலு நாடி தெரியும், எவ்வளவு நாடி இருக்குது. இதை நம்ம தெரிஞ்சிக்க முடியாமல் நான் கேட்டேன், நான் பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லுவாள். உதாரணமாக கடந்த கிரிவலம் எல்லாரும் சொல்லுவா, பொன்னியம்மன் கிரிவலம் வருவதற்காக எழுதப்பட்ட ஞானபத்திர கிரந்தத்தில் என்னைக்கோ பொன்னியம்மன் கிரிவலம் வரா அவருடைய குருவோட வரும்பொழுது எல்லாரும் வருவது நல்லது என்பது நமது புனிதமான அகஸ்திய இதழிலும் நேரடியாகவும் இப்படி ஆடியோ மூலமும் கொடுக்கப்பட்டது பல பேருக்கு தெரியும். புரியாதா? இந்த பல பேருக்கு தெரியும் பொழுது எல்லாரும் ஓடி வந்தாங்க, எல்லாரும் பார்த்தாங்க. உண்மையாகவே தனது குலதெய்வமாக பொன்னியம்மன் வைத்திருந்த ஒரு குடும்பமே போச்சு திருவண்ணாமலைக்கு. பட் பொன்னியம்மனை பார்க்கணும் போல, கிரிவலம் வரா நம்மளும் போவோம் அப்படின்னு தான். அவங்க கருப்பாக வந்தாங்களா சேப்பாக வந்தாங்களா, பொன்னியம்மனுடைய உயரம் என்ன, அகலம் என்ன, நீளம் பார்க்கல, நம்பிக்கையோடு சென்றார்கள். நடந்த கதை நேரடியாக அவர்கள் கொடுத்ததையெல்லாம் பேசிக்கொண்டிருந்து வாங்கி கொண்டு பக்கத்திலே இருந்து அதை நடத்தி வைத்து கடைசியில் பொன்னின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் கர்நாடக மாநிலத்தில் சேர்ந்தவர்கள்லாம் நிறைய பொன்னின்னு பேர் வச்சுருப்பாங்க. அந்த பொன்னிங்கிற ஒரு நதி அப்படின்னு நிறைய இருக்குது. இப்படி எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணும், ஆதாரம் வேணும்னா ஒரு தாய் என்ன செய்வான்னு கேட்டால், குழந்தை நன்னாக வளர்ந்து வரும், நாலு மூணு வயசு பேச்சு வந்து அப்பா பாரு, அம்மா பாரு, தாத்தான்னு சொல்லு, இப்படி சொல்லி கொடுப்பாங்க. சொல்லும் குழந்தை நல்லா சொல்லும், சொல்லிகிட்டே வரும். ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு நல்ல விவரம் தெரிகின்ற காலங்கள் வரும் பொழுது அந்த குழந்தை என்ன, நீ இதை அப்பான்னு சொல்கிறியே, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டால் அந்த தாயினுடைய நிலைமை என்ன?
எவ்வளவு வேதனைப்படுவாள். என்னையே சந்தேகப்படுறியாடா நீ, பெத்து எடுத்த என்னை நீ சந்தேகப்படுகின்றாயே அப்படின்னு தாய் குமுறுவா. அப்போ தாயினுடைய பவித்திரம், அந்த புனிதம் அங்கே அடி வாங்குகின்றது. நீ இதை அப்பான்னு சொல்றிய, அர்த்தம் என்ன ப்ரூவ் பண்ணு. அஞ்சு வயசு வரையும் அதானே சொல்றேன், அது நான் புரிஞ்சிக்காத நேரம், இப்போ புரியவை. அது விஞ்ஞானத்தில் அது அப்புறம் இருக்கட்டும், மெய்ஞானத்தில் என்ன சாபம், மாத்ரு சாபம். மாத்ரு தேவோ பவாம், பித்ரு தேவோ பவாம், ஆச்சாரிய தேவோ பவாம், அதிதி தேவோ பவாம். ஆச்சாரியன் சொல்லிட்டான்னா நமக்கு என்ன சாமி? ராமானுஜருடைய சிஷ்யர் வந்து ராமானுஜருக்கே தெரியாமல் பல அற்புதங்கள்லாம் செஞ்சார். ஏன்னா குரு பரம்பரை அப்படி. குரு பரமகுரு, பரமேஷ்டி குரு, பரமஞான குருன்னு குருனுடைய அந்த லெவல், அந்த உயரங்கள், அந்த பீடம் மேலும் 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 விஸ்தாரமாக போய்கொண்டே இருக்கிறது. நாம் ஒரு சிட்டுக்குருவி மாதிரி ஒரு கூட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு, ஒரு சிட்டுக்குருவி தூக்கணாங்குருவி பார்த்தேன், சிட்டுக்குருவியினுடைய கதை அப்புறம் கூட தூக்கணாங்குருவி பாருங்கோ, எங்கெங்கேருந்தோ விதவிதமான நார், புல், பூண்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு ஈச்ச மரம், பனை மரம் இந்த மாதிரியான இடத்துல, உயரமான இடத்துல எப்படி பேஸ்மெண்ட்டு போடுது, பேஸ்மெண்ட் போட்டு கூடு கட்டும். கூடு கட்டும்போது பார்த்திங்கன்னா அதில் டபுள் டக்கர் உள்ள ஒரு வீடு, டூப்ளெக்ஸ் ஹவுஸு. எவ்வளோ மழை, எவ்வளோ காற்று, எவ்வளோ குளிர், எவ்வளோ வெயில், தன்னுடைய தான் முட்டை விட்டு குஞ்சு பறிக்கிறதுக்கு எவ்வளோ பாதுகாப்பாக, எத்தனை நாள் கழித்து தன்னுடைய தனக்கு குஞ்சு முட்டை விட போகிறோம், குஞ்சு பறிக்க போகிறது, அந்த குஞ்சை எப்படி பாதுகாக்கணும், அந்த குஞ்சுக்கு வெளிச்சம் வரணுங்கிறதுக்காக அந்த குருவி அழகாக அந்த மின்மினி பூச்சியை கொண்டு போய் அங்கே ஒரு சிறு களிமண்ணை வச்சு அதில் கொண்டு போய் உட்கார வச்சிரும். அந்த லைட், சோலார் லைட்டு மாதிரி மின்னிக்கிட்டு இருக்க அந்த சிட்டுக்குருவிக்குள்ள மூளை கூட நம்ம தூக்கணாங்குருவிக்குள்ள மூளை கூட நம்மள்ட்ட கிடையாது. அதான் வாத்தியாரே என்ன சொல்கிறார், சிறு இறைக்கருவின்னு தான் சொல்லியிருக்கார். நான் பெரிய ஆளுன்னு சொல்லலையே. அப்பேற்பட்ட மகானே தன்னை பெரிய ஆள், நான் பெரிய ஆள், உலகத்தையே அடக்கிடுவேன், அதுதான் எனக்கு சொன்னார். அவர் என்ன எங்களுக்கெல்லாம் சொன்னது, நாங்கள்லாம் சிறு இரு கருவிப்பா, எங்கள் ஐயா சொன்னார் அதை நாங்கள் செய்கிறோம், எங்கள் ஐயா சொன்னார், பெரியவர் சொன்னார், அப்படி தான் சொல்லி சகல கோடி தேவதைகளிடம் இருந்து அண்ட சராசரங்களில் நடக்கின்ற அத்தனையும் தெரியும் என்று அடியனிடம் ஒரு காலத்தில் சொன்னார். உண்மையாக தான். உன் லட்சம் சும்மா என்கிட்ட பேசுவார், உன் லட்சணமெல்லாம் என்ன இப்படியே சொல்கிறார், உன் லட்சணமெல்லாம் நாங்கள் ஒரு கண்ணாடி இருக்குடா, அதில் பார்த்தோன்னா நீ என்னென்ன பண்ணுற, என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணுற, என்னென்ன பண்ணுறதுன்னு அப்படியே தெரியும். அதுதான் மாய கண்ணாடி. நான் கூட நினச்சேன் கண்ணாடினா பார்த்துடலாம் போல இருக்கு அப்படின்னு, பலகை மாதிரி தான் இருக்குது.
அதை நிறுத்தி வச்சாச்சுன்னா நம்முடைய ஏழு ஏழு ஜென்மங்களும் திரை போட்டு விளக்குன மாதிரி அப்படியே வந்துடும். அப்படி இருக்கின்றதெல்லாம் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஒரு சாதாரண ஆள் இதெல்லாம் பொய், முப்பது வருஷத்தோடு முடிஞ்சு போச்சு. நம்ம ஏன் ஏன் முப்பத்தி ஓராவது வயசு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? முப்பது வயசில் என்ன பண்ணோம்? முப்பத்தி ஓராவது வயசில் என்ன பண்ணோம்? ஐம்பது வயசில் என்ன கிழிச்சு போட்டோம்? ஐம்பத்தோராவது வயசில் என்ன பண்ணிகிட்ருக்கோம்? நம்மளையே நம்ம தெரிஞ்சிக்க முடியாமல் இருக்கும்போது இன்னொருத்தனை பற்றி சித்தர்கள் பல இடத்தில் எப்படி வேணாலும் சித்தர்களுக்கு இருக்கும்போது சித்தர்களுக்கு மகான்களுக்கெல்லாம் ஏதோ அவருடைய தபோ வலிமையை கொஞ்சம் காட்டுவாங்க. அவர்கள் பூமியை விட்டு புறப்பட்டது பிறகு நான் ஓரளவுக்கு ஞாபகமாக சொல்கிறேன், ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி லட்சம் வேகத்தில் அப்படி அண்ட சராசரத்தை சுற்றி வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட மகான்களை நாம் துவேஷம் பண்ணுறது, தூஷிக்கிறது, ஒவ்வொருத்தட்ட ஒரு ரகசியத்தை சொல்லிப்பாங்க. எப்பா உனக்கு உப்புமா தாண்டா பிடிக்கும், இதை பற்றி சொல்லித்தரேன். உனக்கு இட்லி தாண்டா பிடிக்கும், உனக்கு இந்த மாதிரி இடம் தாண்டா பிடிக்கும், உனக்கு இந்த மாதிரி தொழில் தாண்டா பிடிக்கும், உனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை தான் நல்லது, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வகுத்து காட்டி தொட்டு காட்டி சென்றார். அதான் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. நான் இருந்தேன் நான் இருந்தேன் நான் பக்கத்தில் இருந்தேன்னு யாரோ சொன்னாராம். நான் கூட தான் இருந்தேன், என்ன சொன்னார்னு எனக்கே தெரியல. இப்படியெல்லாம் குறுக்கு முறுக்கெல்லாம் என்ன பேச சொல்ல. நான் ரொம்ப அதிகப்படியாக பேசினேன் ஒரு காலத்தில். ஆனால் அதிகப்படியாக பேசினதுடைய தன்மையெல்லாம் அழகாக எனக்கே தெரியாமல் குறைச்சி இப்படி இந்த மாதிரி கோணம் வாங்கினா எதிர்காலத்தில் கிளம்புவாங்க, நீ அதிகப்படியாக அன்றைக்கி பேசிக்க சொல்லிட்டாரான்னு தெரில. அதனால் சித்தனை சீண்டினால் எல்லா தேவதைகளும் சபிக்கும், அவருடைய நிழல் கூட படக்கூடாது. அங்கே புல் பூண்டு ஒன்று கூட முளைக்காது. அது யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து வாத்தியார்னா வாத்தியார், வாத்தியாரை சீண்டினால் எங்கள் காது பட, நீ எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் போகட்டும், நீ எந்த ரூபத்திலையும் வெளிப்பட காது கேட்குற மாதிரி பண்ணால் எங்களுடைய பிரார்த்தனை வேறு விதமாக இருக்கும். ஒருவன் இல்லை, பத்து பேர் நீங்கள் வந்தாலும் என்னுடைய எங்களுடைய தலைவர், எங்களுடைய குரு, அவரை வைத்து நீட்டி விட்டோம்னா தாங்க முடியாது. ஆமாம், எந்த பலத்தினாலையும் வெல்ல முடியாது. அப்படி துர்சக்திகள் கொண்ட நல் நல்ல மரத்தில் தான் புல்லுருவி சொல்லுவோம் இல்லையா. இப்போ எங்கள் வீட்டில் மாமரம்லாம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா நிறைய புல்லுருவி. அடாடா இவ்வளோ காய் பணமெல்லாம் காய்ச்சதே, இதுதான் நமக்கு எல்லாம் சோறு போட போகுதுன்னு பார்த்தா, பழம் கொடுக்க போகுதுன்னு பார்த்தா ஒரே புல்லுருவி. இப்படி நல்லவர்களாக வந்து ஒரு நிலைக்கு வரும்போது அவருடைய மனமானது பண்பட்டது, பயன்பாடு இல்லாமல் போய் நானும் கெட்டு நீனும் கெடுறான்னு சொல்கிற மாதிரி கொண்டு போய் விட்ட ஒரு நிலைமையில உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெடு அப்படிங்கிற ஒரு உத்தேச மொழியை எடுத்துக்கொண்டு இதை தான் தான் பெரியவன், தான் தான் நல்லவன், தனக்குத்தான் எல்லாம் தெரிந்து விட்டது, இனிமேல் யாருக்குமே எதுவும் தெரியாது என்று பொதுவாக ஆடியோவில் விட்டாக்க கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரும் எதிர்காலத்தில். கடுமையான விளைவுகள்.
சொல்ல முடியாது. அதிபயங்கரமான சூழ்நிலைகள் சூழ்ந்து சூறைக்காற்று புயல் காற்றுன்னு சொல்கிறோமே, நடுநடுங்கிவிடும், உலகத்தையே அதிர வைக்கின்ற நேரம். சொல்வா, நல்லார் ஒருவர் உளரேர் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஒருத்தன் தவறு செஞ்சால் கூட அந்த இடத்தையே பாதிக்குமே. அதை நினச்சி பார்த்துட்டு முடிஞ்சால் நல்லது செய்யணும். நல்லது செய்யறதை இடுவார் பிச்சு கெடுவார் கெடுத்தா நாங்கள் மாதிரி தெரிஞ்சது போல் நாடகம் ஆடிக்கிட்டு தெரியாதெல்லாம் சொல்லி குழப்பத்தை நிறுத்தி கொள்ளவில்லை என்றால் அதான் சொல்ல முடியாது. வினையிட்டவன் வினையை அறுப்பான், திணையை இட்டவன் திணை அறுப்பான். சித்தனோட எதிர்த்து பேசி ஜெயிச்ச சரித்திரமே கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ராமருடையது கிருஷ்ணருடையது குருகுலவாசம் இருந்து குருவனுடைய வழியிலே தான் வந்தார்கள். அப்படி அவதார புருஷர்களே, மலஞ்சலம் கழிக்க தெரியாத சாதாரண மானுஷ பிறப்பு, ராத்திரியில் கண்ணு தெரியாது, வழி தெரியாது, இருட்டு எது ஆகாயம் எது பூமி எதுன்னு ஒரு குறைந்த மனுஷ அறிவுக்கு மட்டும் தெளிந்த வெளிச்சத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இரவிலும் பகலைப் போல பகலிலும் இரவாக கொண்டாடிய வாத்தியாரை போய் ஏதோ ஒரு சின்ன டப்பாக்குள்ளே அடைக்கிற மாதிரி அடைச்சாக்க அதான் விநாசகாலே விபரீத புக்தி. என்ன பொன்னியம்மனுடைய மகிமையை அவ்வளவு பிரமாதமாக சொல்லியிருக்கார். அங்காள பரமேஸ்வரி அந்தாதி எங்கே போய் படித்து, எந்த ஸ்கூலில் படித்து அந்தாதி சொல்லி எழுதினார் நம்ம வாத்தியார்? எந்த வாத்தியார் சொல்லி வங்காளி அந்தாதி சொன்னார்? சொல்ல சொல்லுங்க. அந்த அந்தாதிக்குள்ளே அண்ட சராசரத்தை அடக்கிட்டார். இத்தனை வருஷம் இத்தனை இது கிடையாது. ஒரு விதை பரவிட்டுன்னு வச்சுங்களேன், பேர் வேணா மாறிக்கலாம், ஆனால் உண்மையான மூல பிரகிருதி மூல கருப்பொருள் மாறாது. அதுபோல் சித்தனை பற்றி நாம் முடிந்தால் நல்லதையே நினைக்க வேண்டும். அதாவது தவறாக நாம் பெரிய ஆள் எல்லாத்தையும் சொல்லிவிடுவோம் அப்படின்னு இப்படி யதார்த்தமாக சொல்லிட்டு யதார்த்தவாளி பகுஜன விரோதியாக மாறுவதற்கான வாய்ப்புகளை போராத காலத்துக்கு இப்படி தான் பண்ணுவா. அதனால் தானும் கெடுத்து அடுத்தபடி கெடுக்கின்ற ஒரு சக்தியை உண்டாக்கி கொள்ளக்கூடாது யாரும். அதாவது இத்துடன் நடந்ததை மாற்றி திருந்திக் கொள்வது நல்லது. இந்த நிழல் நமக்கு சரியாக வரல அப்படின்னா பூ போல் ஒதுங்கி வேறு இடத்துக்கு போயிடணுமே தவிர இவ்வளோ நேரம் நிழல் கொடுத்த மரத்தை உதாசீனம் பண்ணுவது மனுஷ குலத்தினுடைய நன்றி கெட்டத்தனத்தை தான் காட்டும். என்ன அவளுக்கெல்லாம் சித்தனை பார்த்தா பொருள் வரும் வருது, பேர் வருது, என்ன என்னன்னு உருவத்தை வைத்து வழிபடும் பொழுது அந்த உருவம் மாறும்போது தம்முடைய எண்ணமும் மாறிவிடுகின்றது. அதனால் வாத்தியார் சொல்வார், உருவத்தில் பிடிக்காதே, நீ உள்ளத்தில் பிடி. அந்த நிலைமை வரும்பொழுது ஏன் இந்த கவலையெல்லாம் வருகின்றது? எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.